Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் பாரியூர் வெள்ளாளபாளையம் கிராமம் பவளமலை அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் ரஜத பந்தன மகா கும்பாபிஷேக அழைப்புதல் இதோ. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஆர்ஷமூர்த்தி முனிவர்களாலும் ரிஷிகளாலும் பூஜிக்கப்பட்ட மூர்த்தியை ஆர்ஷமூர்த்தி என்று சிவாகமங்கள் குறிப்பிடுகின்றன. துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்து பூஜிக்கப்பட்ட பவளமலை ஸ்ரீ முத்துக்குமார சுவாமிக்கு மந்திர எந்திர பிம்ப சாஸ்தி நித்தியம் பொருட்டும் உலக நன்மை வேண்டியும் திருக்கோவில் வளாகங்களை செம்மையாக்கி ராஜகோபுர விமானங்களுக்கு வர்ணம் தீட்டி ஸ்ரீ கைலாசநாத பெருமான் சன்னதியில் மகா மண்டபம் புதியதாக அமைக்கப்பெற்று ரஜதபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் குரோதி வருடம் தட்சிணாயாயினும் ஆவணி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதியும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் பாலவ கரணமும் கூடிய சுபதினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக அமைந்த கன்னியா லக்கணத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா சிவாகம முறைப்படி மிக சிறப்பாக நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் ஆறு கால யாகசாலை பூஜைகளிலும் மகா கும்பாபிஷேக வைபவத்திலும் கலந்து கொண்டு குமரக்கடவுள் திருவருள் பெற அன்போடு அழைக்கின்றோம். மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நிரல் ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து பயன்பெறுங்க. ஆவணி மாதம் மூன்றாம் நாள் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை என்னென்ன நேரத்தில் என்னென்ன விழாக்கள் வழிபாடுகள் நடக் நடக்குன்றதை கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் ஆவணி மாதம் நான்காம் நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அடுத்து ஆவணி ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அடுத்து ஆவணி ஆறு இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. அடுத்து குரோதி வருடம் ஆவணி ஏழாம் நாள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மங்கள இசை ஆகமங்கள் போற்றும் ஆறுமுகனுக்கு ஆறாம் கால யாக வேள்வி. காலை ஆறு முப்பது மணிக்கு பரிவார யாகசாலை பூர்ணாசுதி. காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அடிவாரம் ஸ்ரீ முத்து முத்து விநாயகர் மயில் வாகனம் பரிவார கும்பாபிஷேகம். காலை ஏழு மணிக்கு நாடி சந்தானம், நவகண்ட ஸ்பர்ஷாசுதி. காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மகா பூர்ணாசுதி, யாத்ரா யாத்ராதானம், கடம் புறப்பாடு. காலை எட்டு பதினைந்துக்கு மேல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளாக அனைத்து விமானம் அனைத்து விமானம் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம். காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேலாக ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக ஸ்ரீ மூலவர் மகா கும்பாபிஷேகம், முத்தங்கி ராஜ அலங்கா அலங்கார தரிசனம். காலை ஒன்பது மணி முதல் அன்னதானம். மாலை நான்கு மணிக்கு மகா அபிஷேகம், ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனமர் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண உற்சவம். மாலை ஆறு மணிக்கு சுவாமி புறப்பாடு, திருவீதி உலா. அருள்மிகு கோபி பவளமலை அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் ரஜத பந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவுடைய முக்கிய நாட்களை இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.